நமது நிதி பாதையை கோடிட்டு காட்டும் இந்த மசோதா கூட்டாட்சி முறையை புறக்கணித்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் உண்மையான தேவையை ஒதுக்கி தள்ளுவதாகவே தெரிகிறது. நிதி கூட்டாட்சி முறையை அழித்தல். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, ஒரு மாநிலத்திற்கான வரவு செலவு திட்டத்தை தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் வழிகாட்டுதலில் தாக்கல் செய்த போது தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளையும் எல்லா தரப்பினரையும் உள்ளடக்கியதாக அமைந்திருப்பதாக ஏடுகள் பாராட்டின. ஆனால் ஒன்றிய அரசின் தற்போதைய போக்குகள் ஒரு சமநிலையற்ற மாற்றாந்தாய் மனநிலையை ஏற்படுத்துகிறது. அரசியல் ஆசானாய் உலகுக்கு வழிகாட்டும் வள்ளுவர் அவர்கள் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்று கூறியிருக்கிறார். பொருள், வரும் வழிகளை மென்மேலும் இயற்றலும் வந்த பொருட்களை சேர்த்தலும் தவறான வழியில் நிதி போய்விடாமல் காத்தலும் காத்தவற்றை முறையாக வகுத்து செலவு செய்வதுமே நல்ல அரசாகும்.
ஆஹா,
தமிழக முதல்வர் தளபதியார் இதை பின்பற்றுகிறார் என்பது உலகறிந்த விஷயம்.
Very good.
இப்போது பார்த்தால் வரி வருவாயில் தமிழ்நாட்டிற்கான பங்கு குறிப்பிடத்தக்க சரிவை கண்டுள்ளது. 9வது நிதி ஆணையத்தின் கீழ் 7.831% இருந்த நிதி 15வது நிதி ஆணையத்தின் கீழ் வெறும் 4.079% வெறும் 4.079% குறைந்துள்ளது.
வெக்கம்.
இது மிகவும் எங்களுக்கு அதிர்ச்சியூட்டும் விதமாக அமைகிறது. அது மட்டுமல்ல அவைத்தலைவர் அவர்களே, ஜனவரி 2025 ஒன்றிய அரசு 1,73,030 கோடியை வரி பகிர்வு மாநில அரசுகளுக்கு வெளியிட்டது. இதில் தமிழ்நாட்டுக்கு வெறும் 7,057.89 கோடியை மட்டுமே ஒதுக்கப்பட்டது. அதே உத்தரப்பிரதேசத்திற்கு 31,039.84 கோடியை பெற்றது. இது மிகவும் வேதனை அளிக்கிறது. இந்த அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு ஒரு வகுப்பில் சிறப்பான செயல்படும் மாணவருக்கு பாடம் நடத்தாமல் தண்டிப்பது போன்றதாகும். இந்த அதிகாரத்தை குவியலோடு கூடிய ஒன்றிய அரசு முறையை அரசியல் வல்லுநர்கள் கடுமையாக குறை கூறியுள்ளார்கள். ஒன்றிய அரசின் வாயிற்படியில் நின்று பிச்சை கேட்கும் பிச்சைக்காரர்களாக மாநிலங்கள் ஆகிவிடும் என்று கே. சந்தானம் அவர்கள் கூறியதும், ஒன்றிய அரசு செயலகத்தின் வடபுற பிளாக்கில் நிற்கும் தர்ம குழந்தைகளைப் போல மாநிலங்கள் நடத்தப்படும் என்றும் விஸ்வநாததாஸ் கூறியதும் இன்று நிதர்சனமாகி வருவதை கண்கூடாக இந்த நிதி மசோதாவில் காண முடிகிறது.
பொருளாதார நிபுணர்கள்.